விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறது நடவுக்கு இந்த வயலை எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த வயலில் வந்து G5 கடலை ரகத்தை போட்டிருந்தேன். வைகாசி பட்டம். அந்த வைகாசி பட்டத்தில் கடலை போட்டு அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இந்த தொழு உரம் ஒரு 3 லோடு அடித்து உழுது போட்டிருந்தேன். ஒரு 1.5 மாதம் வரைக்கும் வெயிலில் பரட்டி விட்டாச்சு. எருவோட சேர்த்து கலந்து அப்படியே ஒரு மாதம் 1.5 மாதம் போல் அப்படி போட்டாச்சு. அதில் இந்த புல் மற்ற இந்த புழு இந்த பூச்சிங்கெல்லாம் எல்லாமே அதில் இறந்துருக்கும். அதுக்கப்புறமா சமப்படுத்திட்டு நிலத்தை வரப்பை சரி பண்ணிவிட்டு தண்ணியை கட்டியாச்சு. தண்ணியை கட்டி ஒரு 3 நாள் வரைக்கும் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா மண் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த பாருங்க மண் நல்லா நைஸாகிடுச்சு. அப்புறமா டிராக்டரில் ரொட்டவேட்டரை போட்டு 3 தடவை ரொட்டேட்டர்லேயே அடிச்சிருக்கு. அடித்த பிறகு தான் அந்த மண் நீங்கள் பார்க்குறது இப்போ பாருங்கள், இந்த மண் எப்படி எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த லெவலுக்கு வந்தது. எருவெல்லாம் அப்படியே எருவெல்லாம் மக்கின எருவு தான். ஆனால் அதனுடைய இந்த இதெல்லாம் கிடக்கு பாருங்கள், கருப்பு கருப்பாக நல்லா நைஸாக ஆகிடுச்சு. 3 தடவை ரொட்டேட்டரை விட்டு அடித்ததால். வரப்பு வெட்டி அதில் இருக்கிற புல்லெல்லாம் போட்டு உள்ளே போட்டு மிதிச்சாச்சு. அதுலேயே வயல்லையே. இந்த இப்போ இதை நடவு வந்து இப்போ நான் இந்த பொசிஷனில் ரெடி பண்ணிட்டேன். நடவு வந்து அப்படியே ஒரு 7 நாள் தண்ணியை தேக்கி தேக்கி அப்படியே வச்சு 7 நாள் கழித்து தான் நடவு நடுவேன். இதில் தண்ணியை ஃபுல்லாக கட்டிடுவேன். டெய்லி குறைய குறைய தண்ணி கட்டிக்கிட்டே இருப்பேன். 7 நாள் கழித்து நடவு போடுறதுக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு நடவுக்காக வெயிட் பண்ணி நடவுக்காக தண்ணி தேக்கி வச்சுருக்கேன். 7 நாள் கழித்து நடும்போது மண் நல்லா ஸ்ட்ராங்காக கொஞ்சம் இலகுவாக இருக்கிற மண்ணெலாம் கொஞ்சம் டைட்டாக ஆகிடும். நாற்று நடுறதுக்கு நல்லாயிருக்கும். மண் நல்லா புளிச்சிடும். சேடை ஒட்டி ஒரு 7 நாள் கழித்து இப்படியே இந்த பொசிஷனில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நட்டோம்னா நடவு நடுறதுக்கு நல்லாயிருக்கும். நட்ட பிறகு 3 நாள் நம்ம தண்ணியை வடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். தண்ணியை வடித்தா தான் அப்புறமா அது தூர் கட்டும். தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ லேசாக யூரியாவை தூவி விட்டுருவேன். யூரியா தூவி விடலாம் அல்லது ஜிங்க் சல்பேட்டு ஒரு 2.5, ஒரு ஏக்கருக்கு 2.5லேருந்து 3 கிலோ மணலில் அல்லது எம் சாண்டில் கலந்து அப்படி பரவலாக விசிறி விட்டுறலாம். நாற்று வந்து பச்சை பிடிச்சிக்கும், நல்லா வேர் பிடிச்சிக்கும், நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கும் நாற்று. இப்படி தான் நான் போன தடவை பண்ணுறேன். போன தடவை அப்படி தான் பண்ணேன் இந்த நடவை. அதுக்கப்புறம் 7 நாள் அல்லது 9 நாள் கழித்து வேமு ஒரு பாக்கெட், 1 கிலோ பாக்கெட் வாங்கிட்டு வந்து மணலில் போட்டு பிசைஞ்சு, நல்லா காஞ்ச மணலாக இருக்கணும், நல்லா பிசைஞ்சு இப்போ அப்படியே தூவினோம்னா தூவுற மாதிரி இருக்கணும், பரவலாக போய் விழுற மாதிரி. அதை போட்டோம்னா தூர் நல்லா தூர் கட்டும், நல்லா தூர் வடிக்கும். ஒரு நாற்றுலேயே எப்படியும் 40 தூர் வரைக்கும் வடிக்கும். 10 நாளைக்கு ஒரு தடவை இதை அப்படியே மிதிச்சு விடணும் நாற்றை. அந்த வேரை எவ்வளோ கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு புது வேர் உருவாகி அதிலேருந்து தூர் வடிக்கும். அப்புறமா மருந்து, உரம், முதல் உரம், ரெண்டாவது உரம், மருந்து 15 நாளைக்கு ஒரு மருந்து, 15 நாளைக்கு ஒரு மருந்து போட்டுக்கிட்டு 15 நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கலாம். நான் ஒரு வேறு ஒரு மெத்தடும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மண்ணெண்ணெயை ஒரு இந்த சணல் சாக்கு இருக்குது பாருங்கள், அதில் நனைச்சி தண்ணி ஓடுற அந்த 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 இதில் தண்ணி எங்கே விழுதோ அந்த இடத்துல வச்சிடுறது. அது வச்சிட்டோம்னா அந்த மண்ணெண்ணெய் வாடைக்கு அந்த பூச்சி அண்டாது. அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. நான் இந்த இது இப்போ இது மட்டம் கட்டுறதுக்கு வந்து நான் இந்த பைப்பு இருக்குது பாருங்க, தண்ணி பைப்பு, 2.5 இன்ச்சு பைப்பு, அதை வச்சு தான் மட்டம் கட்டினேன். ஏன்னா வயல் எனக்கு சின்னது தான். உங்களுக்கு பெரிய வயலாக இருந்தால் அப்புறம் பலகை போட்டு தான் அடிக்கணும். நான் இந்த பாருங்கள், இந்த பைப்பு தான், இந்த பைப்பை வச்சு மட்டம் கட்டிவிட்டேன். ஒரு ஆள் சென்டராக பிடிச்சிட்டு அப்படி இழுத்தோம்னா மேடு பள்ளம் பார்த்து மட்டம் கட்டி ஓரளவு நல்லா தான் மட்டம் கட்டி, மட்டம் நான் மட்டும் தான் கட்டினேன். ஒரே ஆள் கட்டி ஒரு லெவலில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நடுவு நட்டுட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அந்த ஜிங்க் சல்பேட்டு அல்லது யூரியா இது போட்டுருவேன். போட்ட பிறகு ஒரு மொதல் மருந்து அடிக்கிறதுக்கு, மொதல் உரம் போடுறதுக்கு அது பார்த்துக்கலாம். இதுதான் இந்த நான் போட்ட கடலை. இதுக்கு முன்னாடி போட்டு அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். விதை கடலை இப்போ என்கிட்ட இருக்குது.
தேவைப்படுற விவசாயிங்க வந்து இந்த கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். 42 கிலோ மூட்டை G5 தான். செடிக்கு நீங்கள் நல்லபடியாக விவசாயம் பண்ணிங்கன்னா செடிக்கு 80லேருந்து 100 கடலை வரைக்கும், 100 கடலை வரைக்கும் எடுக்கலாம். நீங்கள் விவசாயம் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. எனக்கு நல்ல மகசூல் தான் கிடச்சிருக்கு. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதனுடைய விளக்கத்தையும் சொல்லிடுறேன். இப்போ கடலை விதை வாங்க வந்தீங்கன்னா எப்படி என்னென்ன போடணும் அப்படின்ட்டு. இந்த வீடியோவை இது வரைக்கும் அமைதியாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மறக்காமல் கால் பண்ணுங்கள்.